மனுஷன் எல்லாரும் பல்சையும் பிடிச்சிட்டான். இன்னும் என்னென்ன ஆட்டம் ஆட போறானோ.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழகத்தில் அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தாமல் தொடர்ந்து ஏமாற்றி வரும் திமுக அரசை கண்டித்து ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பு போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளது.
சில தமிழக முதல்வர் அவர்கள் சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழே சில அறிவிப்புகள் வந்து வெளியிட்டாங்க. எங்களுடைய கோரிக்கைகளில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் அதில் வந்திருந்துங்க. மீதி 8 அறிவிப்புகள், மொத்தமாக ஒரு 9 அறிவிப்புகள் வெளியிட்டிருந்தாங்க. ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும் எங்கள் கோரிக்கை சார்ந்து இருந்தது. மீதி 8 அறிவிப்புகள் வந்து எங்கள் கோரிக்கைகள் சார்ந்து இல்லைங்க. நாங்கள் அதை கேட்கவே இல்லை. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா, பண்டிகை முன்பணமாக இருந்தாலும் சரி, அல்லது பொங்கல் முன்பணமாக இருந்தாலும் சரி, அல்லது அரசூழியர் ஆசிரியனுடைய குழந்தைகள் வந்து கல்வி பயில்வதற்கான முன்பணமாக இருந்தாலும் சரி, இது திருமணமாக இருந்தாலும் சரி, அரசூழியர் ஆசிரியருடைய மகன் அல்லது மகளுடைய திருமணத்துக்காக ஆகும் செலவு, இதெல்லாமே நாங்கள் கேட்கவே இல்லைங்க. ஏன்னா இதெல்லாமே கடன் தான், திருப்பி நாம் கட்டணும், அதுவும் வட்டியோடு கட்ட வேண்டிய ஒரு விடயமாக வந்து இருக்குது. ஒரே ஒரு அறிவிப்பு பார்த்திங்கன்னா, அந்த இயல் வந்து சரண்டர் பண்ணுறதை அறிவித்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா முன்னாலேயே அந்த அறிவிப்புகள் வந்து 2026 அதை கொடுக்குறோம் அப்படின்னு தான் வந்து அந்த அறிவிப்பு வந்துச்சுங்க. தொடர்ந்து ஜாக்டோ ஜியோ போன்ற அமைப்புகள் வந்து தொடர்ந்து போராடிச்சு. இது வந்து 2026 யார் ஆட்சியில் இருப்பாங்க, அந்த டைமில் யாராவது பண்ணுவாங்களா அப்படின்னு தொடர்ந்து வந்து நாங்கள் ஜாக்டோ ஜியோ சார்பாக போராட்டங்களில் வந்து நாங்கள் சொல்லிகிட்டே இருந்தோம். அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா 2025 இந்த வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து செப்டம்பர் மாதத்திலிருந்து அல்லது அக்டோபர் மாதத்திலிருந்து அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் முக்கியமான எங்களுடைய கோரிக்கைகளான வாழ்வாதார கோரிக்கையான அந்த பென்ஷன், பழைய பென்ஷன் திட்டம் வேணும் அப்படின்னு வந்து சொன்னோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் வாக்குறுதி எண் 309 வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செஞ்சுட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம்னு தான் சொன்னாங்க. அவங்களுடைய அந்த அறிவிப்பில் குழுவை கொண்டு வந்து அதுக்கப்புறம் நாங்கள் பழைய பென்ஷன் திட்டம் கொண்டு வருவோம்னு சொல்ல, பழைய பென்ஷனுங்கிறது இப்பவும் ஒரு 50% ஊழியர்கள் வாங்கிட்டு இருக்கிறது தான். அதுக்கு என்ன ரூல்ஸ் ரெகுலேஷன் தெரியும். ஆட்டோமேட்டிக்காக ஒரு சாதாரண ஒரு அரசாணை வந்து சட்டப்பேரவையில் ஏற்றுனாலே வந்து எந்த ஒரு குழுவுமே வேண்டாமையே பழைய பென்ஷன் திட்டம் வரும். இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் தமிழக முதல்வர் அதை அறிவிக்காதது எங்களுக்கு பெரிய ஏமாற்றம். ஜாக்டோ ஜியோக்கு வந்து அது மிகப்பெரிய ஏமாற்றமாக வந்து இருக்குங்க. அதே மாதிரி சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பார்த்திங்கன்னா கடந்த 15-20 வருடமாக கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா காலமுறை ஊதியம் இல்லாமல் தொகுப்பூதியம், மதிப்பூதியம் இதில் தான் வந்து அவங்க பணிபுரிஞ்சிட்டு வந்து வர்றாங்க. ஆனால் அவர்கள் சம்பந்தமான எந்த ஒரு அறிவிப்பும் வெளியே இல்லை. சாலை பணியாளருடைய அந்த 11 மாத காலத்தை வந்து நாங்கள் காலவரையறை பண்ண சொல்கிறோம். இதுவும் கடந்த 15 வருடமாக ஜாக்டோ ஜியோ சார்பாக கேட்டிருக்கோம். அது சம்பந்தமாக எந்த ஒரு அறிவிப்பும் வந்து வெளியிடாதது ஜாக்டோ ஜியோவுக்கும் அரசு ஊழியர் ஆசிரியர்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருத்த ஏமாற்றமாக வந்து இருக்குது. அரசு வந்து உடனடியாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த செப்டம்பரில் குழுவினுடைய அறிக்கையெல்லாம் வந்து எதிர்பார்க்காம, இதற்கு முன்பு எடப்பாடியார் குழு அமைச்சார், அதுக்கு முன்னால் ஜெயலலிதா அம்மா குழு அமைச்சாங்க. அந்த குழுவெல்லாம் என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு பார்த்து பழைய பென்ஷன் திட்டம் தான் வந்து வேணும் அப்படிங்கிற ஒரு அரசாணை வந்து வெளியிடணுமோ ஒழிய, குழு வந்து மாற்று கருத்து எது சொல்லியிருந்தாலும் அதை வந்து ஏற்றுக்க முடியாது. அது மத்திய அரசு அமல்படுத்தக்கூடிய யூபிஎஸ் சார்ந்த பென்ஷன் திட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது என்பிஎஸ் தாண்ட பென்ஷன் திட்டமாக இருந்தாலும் சரி, அது அரசு ஊழியர் ஆசிரியர்கள் தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அறிவிக்கணும். இந்த குழு வந்து கலைச்சு அறிவிப்பை வந்து அரசாணையாக வெளியிடணும் அப்படிங்கிறது தான் ஜாக்டோ ஜியோனுடைய கோரிக்கைங்க. சிபிஎஸ் மூலமாக பல கோடி ரூபாய் வந்து பணத்தை பிடிச்சிருக்கீங்க. அந்த பணத்தை பிஎஃப்டிஆர்எல் அந்த பிஎஃப் அமைப்பில் கட்டணம்னாலே வந்து பழைய பென்ஷன் வந்து ஈஸியாக வந்து தரலாங்க. அந்த பணத்தை வந்து பயன்படுத்துங்க, இதுக்கு புதுசாக எந்த செலவும் ஆகாதுன்னு திருப்பி திருப்பி சொல்கிறோம். ஸோ இதனால தான் நான் சொல்கிறது என்னென்னா, அரசாணை போடுங்க போதும், குழு தேவையே இல்லை. எங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சே வந்து நீங்கள் வந்து அதை பிஎஃப்ல வந்து டெபாசிட் பண்ணிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணால் அரசுக்கு வந்து எந்த வித செலவினமும் ஏற்பட போகிறதில்ல. ஏன்னா 4.5 லட்சம் பணியிடங்கள் காலியாக தான் இருக்குங்க. அந்த பணியிடங்கள் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பண செலவு ஏற்படும், நிதிச்சுமை ஏற்படும் வந்து சொல்லலாம். இன்னும் 4.5 லட்சம் பணியிடம் காலியாக இருக்குது. மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 லட்சம் பேர் தான் வந்து 2 பேர்த்து வேலையை 3 பேர்த்து வேலையை ஒருத்தர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு வந்து பழைய பென்ஷன் திட்டம் அமல்படுத்துறதுல எந்த ஒரு நிதிச்சுமையும் ஏற்படுத்தாது என்பது தான் ஜாக்டோ ஜியோனுடைய கருத்துங்க.
மொத்தமாக எவ்வளோ தொகை உங்கள்கிட்ட எல்லாம் வசூல் பண்ணியிருக்காங்க?
சரி, 2004 2006லிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிபிஎஸ் பணத்தை வந்து வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 6 லட்சம் ஊழியர்களை வந்து வசூல் பண்ணும்போது குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25,000லேருந்து ஒரு 50,000 கோடி ஒட்டுமொத்தமாக அந்த அளவுக்கு வந்து நிச்சயமாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. 50,000 கோடிக்கு மேலேயே இருக்கிறதுக்கு வந்து சான்ஸ் வந்து இருக்குங்க. அந்த கால்குலேஷன் வந்து அக்யூரேட்டாக வந்து சொல்ல முடியலைங்க. ஜாக்டோ ஜியோனுடைய கோரிக்கையில் ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும்தான் வந்து நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்லலாம். அதுவும் வந்து காலதாமதமாக நிறைவேற்றிருக்காங்க. 2025 அக்டோபரில் அந்த மாதிரி தர்றேன் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ மே மாதம் பார்த்தீங்கன்னா ஜாக்டோ ஜியோ சார்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து நடக்குதுங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயத்த கூட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா போராட்ட ஆயத்த கூட்டம்னு கூட சொல்லலாம். ஏன்னா மற்ற கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேறல. எங்களுக்கு வந்து 10 அம்ச கோரிக்கையில் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் நிறைவேறிருக்கு. 9 கோரிக்கைகள் அப்படியே வந்து இருக்குது. அதனால் பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஜூலை மாதத்தில் ஒரு மிகப்பெரிய காலவரையற்ற வேலை நிறுத்தமும், அதே மாதிரி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் அல்லது ஜூலை மாதங்களில் ஆசிரியர்களோடு இணைந்து ஜாக்டோ ஜியோ என்ற பதாகையின் கீழே இணைந்து ஒரு மிகப்பெரிய காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நாங்கள் ஆரம்பிக்கலான்னு தான் இருக்கோம். அதற்கான ஒரு திட்டமிடல் தான் வந்து மே மாதம் வந்து ஒரு திட்டமிடல் கூட்டம் வந்து அனைத்து மாவட்டங்களையும் நடக்குது. அதற்கு முன்பே வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து மீதமுள்ள 9 கோரிக்கைகளையும் நிறைவேற்றினா இந்த போராட்டத்தை வந்து தவிர்க்கலாங்க.